ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. நன்றாக குரு வாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathu நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும் கூறி ரிஷப லக்ன அன்பர்களுக்கு 8 நாட்களுக்கான பலனை நமக்கு டிசம்பர் 27 முதல் ஜனவரி 3 2025 வரை உள்ள 8 நாட்களுக்கு தினப்பலன்களை காண்போம். டிசம்பர் 27ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்றைக்கு விசாகம் நட்சத்திரம், துலா ராசியில் குருவனுடைய நட்சத்திரம். நமக்கு 6ஆம் வீட்டில் சந்திரன் இருக்கார். அந்த குருவே நமக்கு சந்திரனுடைய நட்சத்திரத்தில் தான் இருக்கார், நம்முடைய லக்னத்தில் இருக்கார். அப்போ சந்திரன் 6லையும் குரு லக்னத்துலேயும் இருந்தால் சந்திரன் இருக்கிற இடத்துக்கு 8ஆம் இடமாக குரு வேலை செய்யும்போது இந்த பரிவர்த்தனை என்பது ஒரு அசுபமான பரிவர்த்தனை. பட் இருந்தபோதும் குருவனுடைய உபநட்சத்திரம் புதனாக இருக்கின்ற காரணத்தினால் அந்த அசுபத்திலிருந்து விலகி நமக்கு ஒரு சுபத்தை தரும். ஏனென்றால் நமக்கு 7ஆம் வீட்டில் புதன் இருக்கார். அதனால் புதியவர்களுடைய சந்திப்புகள், குழந்தைகளுடைய மகிழ்ச்சி, பொதுஜன தொடர்பின் மூலமாக ஏற்படக்கூடிய நன்மைகள், கான்ட்ராக்டு, ஒப்பந்தம், கலைத்துறை இது சார்ந்த வளர்ச்சி இதெல்லாம் சிறப்பாக இருக்கக்கூடிய நல்ல நாள். குருவுக்கும் புதனுக்கும் ஒரு சுபத்துவம் இருக்கக்கூடிய நல்ல நாள். அதனால் கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்டதும் ஃபைனான்ஸு சம்மந்தப்பட்டதும் சட்டத்துறை நீதித்துறை சம்மந்தப்பட்டதும் நன்றாக வளர்ச்சியாக காணப்படக்கூடிய நாள். டிசம்பர் 28 சனிக்கிழமை அனுஷம் நட்சத்திரம். நமக்கு 7ஆம் வீட்டில் சந்திரன் சனியினுடைய நட்சத்திரத்தில் போகிறார். இப்போ சனி குருவை போல நட்சத்திரம் மாற்றம் அடைந்து விடுகிறார். 28ஆம் தேதி இது வரைக்கும் சதய நட்சத்திரத்தில் போயிட்டு இருந்த சனி அது பூரட்டாதி நட்சத்திரத்தில் போகிறார். அப்போ குருவை போல் செயல்படும் பொழுது லக்னத்தில் இருக்கிற குருவினுடைய பலனை தான் நமக்கு இன்றைக்கி அனுபவிக்க போகிறோம். அப்படின்னா ஒரு புகழ் கிடைக்கிறது, ஒரு மரியாதையாக நமக்கு மரியாதை நிமித்தமாக சில நபர்களினுடைய சந்திப்புகள் நிகழ்வது, சில நபர்களை சந்திக்கிறது, தெய்வ அனுகிரகம் கிடைக்கிறது, உடல் ஆரோக்கியமாக இருக்கிறது, நம்முடைய நன்மதிப்பு என்பது உயரக்கூடிய நாளாக இதை நம்ம வச்சுக்கலாம். டிசம்பர் 29 ஞாயிற்றுக்கிழமை கேட்டை நட்சத்திரம். புதன் புதனுடைய நட்சத்திரத்திலே இருக்கார். சந்திரன் நமக்கு 3ஆம் இடத்துல இருந்தாலும் 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய புதனை போலவும் 5ஆம் அதிபதியாக புதன் செயல்படுவதைப் போலவும் இன்றைய நாள் அமைகிறது. அதனால் கம்யூனிகேஷன், சுப நிகழ்வுகள் நடப்பதற்கான முயற்சிகள், சந்திப்புகள் மற்றும் திருமண வரன் பார்க்குறது, கான்ட்ராக்ட் ஒப்பந்தம் சைன் பண்ணுறது, டிரான்ஸ்ஃபருக்கான முயற்சிகள், குழந்தைகள் நலம் எல்லாத்துலேயுமே சிறப்பாக இருக்கக்கூடிய நல்ல நாள். அதாவது இன்றைக்கு நாம் எடுக்கக்கூடிய முயற்சியோ நம்ம எடுக்கக்கூடிய பிரயாண நிகழ்வுகளோ நமக்கு நன்மைகளை தரக்கூடியது, நமக்கு மகிழ்ச்சியை தரக்கூடியது, உறவுகளாலும் மகிழ்ச்சி கிடைக்கக்கூடிய நல்ல நாள். டிசம்பர் 30ஆம் தேதி திங்கட்கிழமை மூலம் நட்சத்திரம். இந்த விருச்சிக ராசியில் இருக்கிற சந்திரன் தனுசு ராசிக்கு போகிறது 8ஆம் இடத்துல சந்திரன் போகிறார். அதனால் 8ல் சந்திரன் போகும்போது நமக்கு மன தடுமாற்றங்கள், வீண் பயங்கள், ஹெல்த் இஷ்யூஸு இதிலெல்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக பார்த்துக்கணும். இந்த கேது எங்கே இருக்காரோ அதனுடைய பலனை இன்றைக்கி தர்றாரு அப்படின்னு எடுத்துக்கலாம். கேது சூரியனுடைய நட்சத்திரத்தில் 5ஆம் இடத்துலேருந்து சூரியன் 8ஆம் இடத்துல இருக்கிறதுனால இன்றைய நாளில் நம்ம புது முயற்சிகள், ஒரு என்டர்டெயின்மெண்ட்டு, ஒருத்தரை பாசம் வச்சு நேசம் வச்சு அவங்கனால சில மகிழ்ச்சியை எதிர்பார்த்து அதில் கொஞ்சம் அப்செட் ஆகக்கூடிய ஒரு டைம் இருக்கிறதுனால அதற்கான கிரகங்கள் அமைவிடம் இருக்கிறதுனால நம்ம கொஞ்சம் இன்றைக்கி அது மாதிரியான எதிர்பார்ப்புகளை குறைச்சிக்கணும். நம்ம எதிர்பார்ப்பு இல்லாமல் நம்ம ஒர்க்கை மட்டும் பண்ணிகிட்டு இருந்தாலே இன்றைக்கி ஒன்றும் பாதிப்புகள் பெருசாக இருக்காது. உழைப்பு களைப்பு தருவதாகவும் ஒர்க்லோடு இருக்கிறதாகவும் இருக்கும். பட் இன்றைக்கு சந்தோஷத்தை எதிர்பார்த்து நம்ம செய்யக்கூடிய முயற்சிகள் அவ்வளோ சிறப்பாக இருக்காதுங்கிறனால கவனமாக இருந்துக்கணும். 8ல் சந்திரனும் இருக்கார், 8ல் சூரியனும் இருக்கார். டிசம்பர் 31ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை பூராட நட்சத்திரம், இதுவும் 8ல் தான். சூரியனும் பூராட நட்சத்திரத்தில் இருக்கிறாரு, சந்திரனும் பூராட நட்சத்திரத்துக்கு போகிறாரு. அப்போ அமாவாசை யோகம். அது யோகம்னு சொல்ல முடியாது, ஏன்னா 8ஆம் இடம். அந்த 8ஆம் இடத்துல இந்த 2 பேரும் இருக்கிறதுங்கிறது நமக்கு கொஞ்சம் அவஸ்தைகள், மன ரீதியாக சில சிரமங்கள், உறவுகள் ரீதியாக சஞ்சலங்கள், உறவுகள் ஒரு வித்தியாசமான அணுகுமுறையில் இருக்கும்போது நமக்கு அவங்க மேலே ஏற்படக்கூடிய சங்கடங்கள், சலிப்புகள், அல்லது அவங்க நம்மளை விமர்சனம் பண்ணுறது நமக்கு வலி வேதனைகளை கொடுக்கக்கூடிய வகையில் அமையிறது. இடம் சார்ந்து, வீடு கட்டுறது சார்ந்து, வாகனம் சார்ந்து ஏதாவது ரிப்பேர் பிரச்சனைகள், அதன் மூலமாக நாம் ஒரு சங்கடத்தை அனுபவிக்கிறது. உறவுகள் மூலமாகவும் பொருள்கள் மூலமாகவும் அந்த பொருள்களை சரி செய்வதற்காக ஏற்படக்கூடிய திடீர் நஷ்டங்கள் மூலமாகவும் இன்றைக்கு சிரமம் உண்டு என்பதை நினைவில் கொள்ளவும். மறுநாள் புத்தாண்டு ஜனவரி 1ஆம் தேதி 2025. அதில் மகர ராசியில் இருக்கிற உத்திராட நட்சத்திரம்னு எடுத்துக்கணும். ஏன்னா நைட்டில் 12 மணிக்கு கரெக்டாக தனுசு ராசியில் உத்திராட நட்சத்திரத்தில் தான் புத்தாண்டு பிறக்குது.
இந்த புதன்கிழமை அன்னைக்கு பகலில் வந்து உத்திராடம் 2ஆம் பாதம் இருக்குது, 2, 3, 4 பாதங்கள். அதனால் மகர ராசியில் இருக்கிற சூரியனை போல் செயல்படுகிறது. சூரியன் வந்து நமக்கு இன்றைக்கி 8ல் தான் இருக்கார். ஆனாலும் கூட உபநட்சத்திரமாக நமக்கு சந்திரன் இருக்கிறதுனால இன்றைக்கி மதிப்பு புகழ் கௌரவம் குறையாது, மகிழ்ச்சி ஏற்படும், அந்தஸ்து நன்றாக இருக்கும். உற்பத்தி சார்ந்த தொழில் அனைத்து தொழில்களுக்குமே இன்றைக்கி சிறப்பாக இருக்கும். ஜனவரி 2ஆம் தேதி 2025 திருவோண நட்சத்திரம். நமக்கு 9ஆம் இடத்துல சந்திரன், சந்திரனுடைய நட்சத்திரத்திலே இருக்காங்க. அதனால் கமிஷன் தொழிலில் இருக்கவங்க, கலைத்துறையில் இருக்கவங்க, ஐடி லைனில் இருக்கவங்க, கன்சல்டிங் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, டிரான்ஸ்போர்ட் நடத்துகிறவங்க, இது சார்ந்த நன்மைகள் எல்லாமே இருக்கும். சர்வீஸ் ஓரியன்டாக பண்ணக்கூடிய அத்தனை தொழில்களும் சில பேர் ட்ராவல் பண்ணுறதுக்கும் சாதகமாக இருக்குது, ட்ரான்ஸ்ஃபர் ஆகிறதுக்கும் சாதகமாக இருக்குது. நல்ல நன்மைகள், உறவுகள் சார்ந்த நன்மைகள், திருமண காரியங்கள், சுப காரியங்கள், குழந்தைகள் மகிழ்ச்சி, இது எல்லாத்துக்குமே சிறப்பான நாளாக இன்றைக்கு அமைகிறது. ஜனவரி 3ஆம் தேதி 2025 அவிட்டம் நட்சத்திரம். அவிட்டம் 2 பாதங்கள் மகர ராசியில் இருக்குது, 3, 4 பாதங்கள் கும்பராசியில் இருக்குது. காலையில் 10:47 வரைக்கும் மகர ராசியில் சந்திரன் அவிட்டமாக செயல்படுவார். அதுக்கு பிறகு கும்பராசியில் சந்திரன் அவிட்டமாக செயல்படுவார். அவிட்டம் என்பது செவ்வாயினுடைய நட்சத்திரம். செவ்வாய் 3ஆம் இடத்துல வக்கரகதியில் பூச நட்சத்திரத்தில் போகிறாரு, சனியினுடைய நட்சத்திரம். அதே போல் சனி நமக்கு 10ஆம் இடத்துல கர்மச்சனியாக இருக்கக்கூடிய அமைப்பு. புதன் வந்து 7ஆம் இடத்துல இருக்க அமைப்பு. புதன் வந்து உபநட்சத்திரமாக இருக்குது. அதனால் கூட்டு தொழில் செய்கிறவங்க, உற்பத்தி சார்ந்த தொழில் செய்கிறவங்க, நம்மளுடைய குடிசை தொழில் மாதிரி டொமஸ்டிக் பர்பஸாக உற்பத்தி பண்ணுறவங்க, உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக இருக்கும். டீச்சராக வேலை பார்க்குறவங்க மற்றும் ஒரு வேலை தளத்தில் வந்து ஒரு ஃபேக்ட்ரியில் வந்து இன்சார்ஜ் எடுத்து ஒரு லீடராக வேலை பார்க்குறவங்க, ஒரு பொறுப்பில் இருக்கிறவங்க, ஒரு மேனேஜ்மெண்ட் பார்க்குறவங்க எல்லாத்துக்குமே சிறப்பான நாளாக இன்றைக்கு அமைகிறது. இந்த அளவில் இந்த 8 நாட்கள் பலனை நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.